சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஹமாஸை விரட்டியடிக்க போகும் காசா மக்கள் நாட்டை விட்டு வெளியேற கோரி போராட்டம், இஸ்ரேலிய படுகொலைகள் பாலஸ்தீன எதிர்ப்பை பலவீனப்படுத்தாது ஹமாஸ் திட்டவட்டம், காசாவில் இஸ்ரேலின் குழந்தை படுகொலை வெறியாட்டத்தை கண்டிக்கும் ஈரான், ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதா அமெரிக்க உளவுத்துறையின் அதிர்ச்சியூட்டும் அறிக்கை, ஒரு புதிய நிலத்தடி ஏவுகணை நகரத்தை வெளியிட்ட ஈரான் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசாவை கடந்த இருபது ஆண்டுகளாக ஹமாஸ் அமைப்பு தான் கட்டுப்படுத்தி வருகிறது. ஹமாஸ் அமைப்பினரை அழிப்பதாக கூறி israel காசாவில் போரை தொடங்கி இருக்கிறது. இந்த போர் தற்போது மீண்டும் உக்கிரமாக நடந்து வருகின்ற நிலையில்தான் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக காசா மக்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக பல ஆயிரம் பேர் தெருக்களில் ஊர்வலம் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காசாவில் தற்காலிகமாக ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தம் கடந்த ஜனவரி மாதம் முதல் தொடர்ந்து வந்தது. இதற்கிடையேதான் தற்போது காசா மீது மீண்டும் israel தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. காசாவிற்காக துருக்கி கட்டி கொடுத்த ஒரே ஒரு புற்றுநோய் மருத்துவமனையையும் israel குண்டு வீசி அழித்தது. மேலும் மக்கள் தொடர்ந்து பலியாகி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் காசாவில் வசிக்கும் மக்களில் ஒரு பகுதியினர் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். வடக்கு காசா பகுதியான பெய்ட் லாஹியாவில் திடீரென்று அந்த மக்கள் தெருக்களில் இறங்கி போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள், ஊர்வலமாக சென்றிருக்கிறார்கள். அப்போது காசாவை விட்டு ஹமாஸ் அமைப்பினர் வெளியேற வேண்டும் என்று கோஷமிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான பதாதைகளையும் அவர்கள் கையில் ஏந்தியிருந்தமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு போராளி குழுவிற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் நூற்றுக்கணக்கான மக்கள், பெரும்பாலும் ஆண்கள், ஹமாஸை வெளியேற்று, ஹமாஸ் பயங்கரவாதிகள் என்று கோஷமிடுவதை அந்த வீடியோக்கள் காட்டியிருக்கின்றது. பெய்ட் லாஹியாவில் இஸ்ரேலிய ராணுவம் கிட்டத்தட்ட இரண்டு மாத போர் நிறுத்தத்திற்கு பிறகு காசா மீதான தீவிர குண்டுவீச்சை மீண்டும் தொடங்கிய ஒரு வாரத்திற்கு பிறகுதான் இந்த போராட்டம் வடக்கு காசா பகுதியில் வெடித்திருக்கிறது. காசா பகுதியின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற இந்தோனேசிய மருத்துவமனைக்கு முன்பாகவே இந்த போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. சில போராட்டக்காரர்கள் போரை நிறுத்து, நாங்கள் அமைதியாக வாழ விரும்புகிறோம் உள்ளிட்ட வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருக்கிறார்கள். போராட்டத்தை யார் ஏற்பாடு செய்தார்கள் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு நபர் பிரான்ஸ் பிரசிடம் மக்களின் சார்பாக ஒரு செய்தியை அனுப்புவதற்காகவே நாங்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்கின்றோம், போர் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். பொதுமக்களுடையில் ஹமாஸ் பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்தவர்கள் போராட்டத்தை முறியடிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதே நேரம் மற்றொரு போராட்டக்காரர் மக்கள் சோர்வாக இருக்கிறார்கள் என்றும் இந்த போருக்கு காசாவில் ஹமாஸ் அமைப்பு அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் தீர்வாக இருந்தால் மக்களை பாதுகாப்பதற்காக ஹமாஸ் ஏன் அதிகாரத்தை இன்னும் விட்டுக் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் கேள்வி எழுப்பியிருப்பதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் காசா நகரின் மேற்கு பகுதியில் உள்ள ஜபாலியா அகதிகள் முகாம்களிலும் டஜன் கணக்கான மக்கள் டயர்களை எரித்து போரை முடிவுக்கு கொண்டு வர அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். நாங்கள் சாப்பிட விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் கோஷமிட்டிருக்கிறார்கள். போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்தின் பிற பகுதிகளுக்கு போராட்டங்கள் பரவக்கூடும் அப்படின்னு சொல்லியும் ஒன்றரை வருட மோதலுக்கு பிறகு மக்கள் சோர்வடைந்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்றும் சில காசா குடியிருப்பாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் இன்னுமே வலுவாகும் பட்சத்தில் அது ஹமாஸ் அமைப்பினருக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். மக்கள் இரவு பகல் என்று தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதனால் காசாவின் அமைதியை மனதில் வைத்து ஹமாஸ் அமைப்பினர் வெளியேறுவார்களா என்ற பெரிய எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இருப்பினும் காசாவில் இப்படியான போராட்டம் நடப்பது ஒன்றும் புதிதல்ல. இதற்கு முன்பும் சில முறை பொதுமக்கள் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு ஹமாஸ் அமைப்பினரால் அவர்கள் ஒடுக்கப்பட்டும் இருக்கிறார்கள். இப்படியான சூழலில் தற்போது காசாவில் மீண்டும் போராட்டம் என்பது வெடித்திருக்கிறது. இது தொடர்பான போட்டோ மற்றும் வீடியோக்களும் தற்போது இணையதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகின்றது. இரண்டாயிரத்தி ஏழு முதல் காசாவில் ஆட்சியில் இருக்கின்ற ஹமாஸுக்கு எதிராக காசாவில் உள்ள மக்களை அணிதிரட்ட israel தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையே ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் சமி அபு சுக்ரி இலக்கு வைக்கப்பட்ட படுகொலைகள் மூலம் ஹமாஸ் அமைப்பை பலவீனப்படுத்துகின்ற இஸ்ரேலினுடைய முயற்சிகளை நிராகரித்து படுகொலைகள் பாலஸ்தீன எதிர்ப்பை தடம் புரளச் செய்யாது அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி ஹமாஸ் தலைவர்களை படுகொலை செய்த போதிலும் எதிர்ப்பு இயக்கம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த படுகொலைகளை காசாவின் மக்களுக்கு எதிரான பரந்த இனப்படுகொலையின் ஒரு பகுதியாகவே ஹமாஸ் அமைப்பு கூறுகிறது. நடந்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலை இதுவரை ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களினுடைய உயிரை பறித்திருக்கிறது. இரண்டு மாத கால பலவீனமான போர் நிறுத்தம் முறிந்ததை தொடர்ந்து ஒரு வாரத்திற்குள் இஸ்ரேலிய ஆட்சி நான்கு மூத்த ஹமாஸ் அரசியல் குழு உறுப்பினர்களை கொன்றிருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சி தாக்குதலை மீண்டும் தொடங்குவதற்கு முன்பு ஹமாஸ் அதிகாரிகள் குறித்த உளவுத்துறை தகவல்களை சேகரிப்பதற்காகவே போர் நிறுத்தத்தை பயன்படுத்திக் கொண்டதாக அபு சுக்ரி கூறியிருக்கிறார். ஹமாஸ் பாலஸ்தீனத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. மேலும் அதன் தலைவர்களினுடைய படுகொலையால் ஹமாஸ் அமைப்பு ஒருபோதும் பாதிக்கப்படாது.
ஹமாஸ் தலைவர்களினுடைய ரத்தம் காசாவின் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் ரத்தத்தை போன்றது. இந்த படுகொலைகள் எங்களை தடுக்காது. இன்று காசாவில் நடப்பது கடந்த பதினைந்து மாத கால இனப்படுகொலையின் நிகழ்வுகளை விட மிகவும் கொடூரமானது அப்படின்னு சொல்லியும் அபு சுக்ரி தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆட்சி பாலஸ்தீன குழந்தைகளை பெருமளவில் கொன்றதை ஈரான் கடுமையாக கண்டித்திருக்கிறது. இது பாலஸ்தீன அடையாளத்தை அளிக்கின்ற நோக்கில் திட்டமிடப்பட்ட இன அழிப்பு கொள்கையினுடைய ஒரு பகுதி என்றும் விவரித்திருக்கிறது. ஒரே நாளில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன குழந்தைகளை இஸ்ரேலிய ஆட்சி படுகொலை செய்ததை கண்டித்து மேற்கத்திய ஆதரவு பெற்ற இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீனர்களை அவர்களின் தாயகத்திலிருந்து வெளியேற்றிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நக்பாவிற்கு பிறகு இது மிகப்பெரிய குழந்தை படுகொலை அப்படின்னு சொல்லியும் ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். ஆக்கிரமிப்பு ஆட்சியின் குழந்தைகளை படுகொலை செய்வது ஒரு திட்டமிட்ட கொள்கை என்பதை உலகளாவிய பொதுமக்கள் இப்போது தெளிவாக அங்கீகரிக்கிறார்கள். இது இன அழிப்பு மற்றும் பாலஸ்தீன மக்களை காலனித்துவ ஒழிப்பு என்ற இனப்படுகொலை நோக்கத்துடன் செயல்படுத்துகிறது என்றும் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி தெரிவித்திருக்கிறார். கொடிய அட்டூழியங்களை எதிர்கொள்வதில் ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளின் மௌனத்தையும் அந்த அதிகாரி கடுமையாக கண்டித்திருக்கிறார். அப்பாவி பாலஸ்தீன குழந்தைகள் கொல்லப்படுவதும் சித்திரவதை செய்யப்படுவதும் மனித குலத்தின் மனச்சாட்சியில் ஆழமான காயங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் ஐநா மற்றும் தொடர்புடைய மனித உரிமை அமைப்புகளின் அலட்சியம் அந்த காயங்களுக்கு அவமானத்தை மட்டுமே சேர்க்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலின் மிகவும் ஆதரவான கூட்டாளியான அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஆட்சியினுடைய பிற மேற்கத்திய ஆதரவாளர்கள் இஸ்ரேலினுடைய இரத்தக்களரி மற்றும் அழிவுக்கு காரணமானவர்கள் அப்படின்னு சொல்லியும் பஹாயி குற்றம் சாட்டியிருக்கிறார். சமீபத்திய நாட்களில் காசாவில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது இருநூறு குழந்தைகள் கொல்லப்பட்டதாக வெளியான தகவல்களுக்கு மத்தியில் அவருடைய இந்த கருத்துக்கள் வந்திருக்கின்றன. இந்த எண்ணிக்கையை ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் நிதியம் உறுதிப்படுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரான் தற்போது அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்று அமெரிக்க உளவுத்துறையின் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. ஆறு அணுகுண்டுகளை தயாரிக்க போதுமான யுரேனியத்தை ஈரான் செறிவூட்டியதாக முன்னர் கூறப்பட்டது. ஆனால் தற்போது அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்ட ஒரு புதிய செயற்கைக்கோளை ரஷ்யா உருவாக்கி வருவதாகவும் இது அமெரிக்காவுக்கும் உலகிற்கும் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் ரகசிய அறிக்கையின்படி ஈரான் சமீபத்திய வாரங்களில் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் இருப்பை கணிசமாக அதிகரித்துள்ளது என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சமீபத்தில் கூறியது. அணு ஆயுதங்களுக்கான முக்கிய மூலப்பொருளை ஈரான் குவித்து வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. ஈரானின் யுரேனியம் கையிருப்பு அறுபது சதவிகிதம் அல்லது கிட்டத்தட்ட ஆயுதத்தர அளவிற்கு அதிகரித்ததால் ஆறு அணுகுண்டுகளை உருவாக்க போதுமானது என்று கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது அமெரிக்க உளவுத்துறையிடமிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அதுதான் ஈரான் தற்போது அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்றும் மாறாக அணு ஆயுதங்களை சுமந்து செல்கின்ற திறன் கொண்ட ஒரு புதிய செயற்கைக்கோளை ரஷ்யா உருவாக்கி வருவதாகவும் அந்த அறிக்கை வெளிப்படுத்தியிருக்கின்றமை குறிப்பிடப்பட வேண்டியது.
இறுதியாக ஈரானின் புரட்சிகர காவலர் படை செவ்வாய்க்கிழமையன்று அதன் விண்வெளி படைகளுக்காக ஒரு புதிய நிலத்தடி ஏவுகணை நகரத்தை வெளியிட்டிருக்கிறது. இது ஆயிரக்கணக்கான துல்லியமான ஏவுகணைகளை கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த ஏவுகணை நகரத்தில் kheibar Shekan, Martyr Haj Qasem, Qadr H, Sejjil மற்றும் எமாத் உள்ளிட்ட பல்வேறு ஏவுகணைகள், திட மற்றும் திரவ எரிபொருள் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இரண்டுமே உள்ளடங்குவதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி தெரிவித்திருக்கிறது. ஏவுகணைகளில் ஈரானின் ஹெய்பர் செஹான் ஒன் ஏவுகணை அமெரிக்காவினுடைய மிகவும் பிரசித்தி பெற்ற தாட் ஏவுகணை அமைப்பை தோற்கடிக்கும் திறன் கொண்டது என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. ஏவுகணைகளில் தியாகி ஹஜ் ஹாசிம் இஸ்லாமிய குடியரசின் உயர்மட்ட தளபதியான ஜெனரல் ஹாசிம் சுலைமானியின் குறியீட்டு பெயரும் இடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர்கள் தூரம் வரை பறக்கக்கூடிய காதர் எச் ஏவுகணை மற்றும் எமாட் மற்றும் செச்சில் ஏவுகணைகளும் ஈரானின் பயனுள்ள நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளாக மதிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் டூவின் போது பயன்படுத்தப்பட்டதை விட பத்து மடங்கு வலுவான இராணுவ திறனை உருவாக்குவதற்கு தேவையான அனைத்து தற்காப்பு பரிணாமங்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்று ஈரானிய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பஹீரி கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.